ஜும்மாக்கு நேரத்தோட வரணும். வந்தா முன்னுக்கு இருக்கிற இடைவெளியை நிரப்பி முன்னுக்கு நிற்கணும். தொழுகையிலே பூரணமா கலந்து கொள்ளணும். இப்படி எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. நாம ஜும்மாக்கு எப்ப வாரம் பிந்தி வந்து குந்துறோம். வந்தா மட்டும் கூடாது. பள்ளிக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் ஒருவர் மன் தவல்லா ஃபஅஹ்ஸனல் வுதுஅ சும்மா அத்தல் ஜும்ஆ, யார் ஒருவர் நல்ல முறையில் வுது செய்து விட்டு ஜும்மா தொழுகைக்காக வந்து குத்துபாவை வாய் மூடி இருந்து கேட்கிறாரோ அவருக்கு 7 நாட்கள், ஒரு வாரத்துக்குரியதோட சேர்த்து 3 நாள் கூட சேர்த்து அல்லாஹ் தாலா 10 நாளைக்கு அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான், வாக்களிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஒரு கிழமை ஜும்மாக்கு வந்து எப்படி வர சொல்றாங்க? வீட்டை இருந்து உலகத்தில் வர சொல்றாங்க. பள்ளி வாசல்ல தண்ணி வைக்கிறது வெளியூரானுக்கு, ஊர்ல உள்ள ஆட்களுக்கு இல்லை. ஊர்ல உள்ள ஆட்கள் ஒளிச்சேறதுக்கு பள்ளியில தண்ணி வசதி செய்யறல்ல, வெளியில இருந்து வாரவன் தூரத்திலிருந்து வாரவனுக்கு தான் இந்த தண்ணி வசதி. வீட்டுல இருந்து ஒது எடுத்துட்டு வர சொல்றாங்க ரசூலுல்லாஹ். நமக்கு சும்மா கணக்கு பார்ப்போம். இந்த பள்ளி கொஞ்சம் பேர் தான், இதே பள்ளி வாசல்ல ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னு வைப்போம். 1000 பேர் இங்க வந்து ஒது செஞ்சா நிச்சயமா சத்தியமா ஒரு 5000 லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆகும் ஒரு ஒக்துக்கு. 5000 லிட்டர் தண்ணி என்றா கணக்கு பாருங்க. அதை ஏத்துறதுக்கு மோட்டார் வேலை செய்யறது, அதுல கரண்ட் பில்லு, இதெல்லாம் யாரு கட்டுற, இதுக்கெல்லாம் யாரு செலவழிக்கிற? அப்ப இப்படியெல்லாம் சிக்கனமா நமக்கு அறிவை சொல்லி நடந்து வாங்க. ஒவ்வொரு எட்டுக்கும் உங்களோட காலுக்கு ஒரு தரஜா. ஒது எடுத்துட்டு வாரவனுக்கு அந்த அந்தஸ்து. வீட்டை ஒது எடுத்துட்டு வந்து தூக்கி தூக்கி காலை வைக்கிற ஒவ்வொருத்தனுடைய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது, ஒரு பாவம் மன்னிக்கப்படுதுன்றாங்க ரசூலுல்லாஹ் ஜும்மாக்கு வரும்பொழுது. இப்படி நாம எத்தனை பேர் செய்யற அப்படி செய்யற கிடையாது. அப்படி யார் வந்து ஜும்மாவை காது கொடுத்து கேட்கிறாரோ, பள்ளிக்கு வார மட்டுமில்ல கேட்கணும், இமாம் என்ன ஹுத்துபா ஓதுனாருன்னு கேட்கணும். நிறைய பேர் வருவாங்க, படுத்தெழும்பிட்டு போவாங்க, அவங்களுக்கு நன்மை கிடையாது. அது எப்படி நன்மை கிடையாதுண்டா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இந்த ஹதீஸ் தொடர்ல, அப்படி ஹுத்துபாவை யாரும் கேட்காம கீழே கிடக்கிற கற்களை எடுத்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு கல்லை உறைஞ்சிக்கிட்டு இருக்கிறானோ அவன் நன்மை இழந்துருவான், அவனுக்கு கூலி கிடைக்காதுன்றாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ்வோட காலத்துல பள்ளிவாசல் இப்படி இல்லை, பாலைவனம். பாலைவனம் கிடக்கிற மண்ணு, கிடக்கிற மண்ணில் என்ன நடக்கும்? கல்லு முள்ளு சிப்பியல் கிடக்கும். இதுகளை பிரட்டி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. உனக்கு நன்மை கிடைக்கான்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்ப ஒரு மனுஷன் அந்த ஹுத்துபாவுடைய கன்சன்ட்ரேஷனை, அந்த அவதானிப்பை திசை திருப்பக்கூடிய எது இருந்தாலும் அவனுக்கு நன்மை கிடைக்காது. போனை கொண்டு வருவீங்க, கிருகிரண்டு எவனாவது அடிப்பான். முஸ்லீம் இந்த நேரத்தில் அடிக்க மாட்டான், அவனும் பள்ளிக்கு அடிப்பான். ஒரு முஸ்லீம் அல்லாத நண்பன் இருப்பான்டா, அவனுக்கு தெரியாது நம்மளை பத்தி. அவன் பெல் அடிச்சான்டா குனிஞ்சி போன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை இல்லை. பார்த்தாலே போதும். உங்களோட சிந்தனை என்ன பார்க்காம என்ன கேட்காம வேற பக்கம் தெரிஞ்சா இன்றைக்கு ஜும்மாக்கு நன்மை கிடையாது.
அப்ப இப்படி எத்தனையோ விஷயங்கள் நம்மட சிந்தனையை இல்லாமலாக்கக்கூடிய இருந்தா அதுக்கு கூலி கிடையாது. அப்ப ஜும்மாக்கு வந்து பிரயோசனம் இல்லைன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது அவர்களே இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, பாவ மன்னிப்பு சொல்றாங்களா, வெள்ளிக்கிழமையில பாவங்கள் மன்னிக்கப்படுது என்ற உத்தரவாதத்தை ரசூலுல்லாஹ் தாராங்க. வெள்ளிக்கிழமையில ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரத்துல யாரு துவா செஞ்சாலும் அந்த துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறல்லன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அப்படி என்ன ஏன் அதை தாராங்க தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா பாவத்தை மன்னிச்சது வெள்ளிக்கிழமை. அவர் செஞ்ச தப்பை மன்னிச்சு சொர்க்கத்தை அனுப்புனது வெள்ளிக்கிழமை தான். அப்ப நமக்கும் ஆதமுடைய உம்மத்து நமக்கும் வெள்ளிக்கிழமையில ஒரு நாளை தந்துட்டான் அல்லாஹ் தஆலா. இன்றைக்கு நீ கேட்டுக்க, பாவ மன்னிப்பு கேட்டுக்க, தேவையை கேட்டுக்க. அப்ப ஒரு நேரம் மட்டும் மறைச்சு வச்சிருக்கிறதால எப்பயுமே கேட்டுக்கொண்டிருக்கணும்ன்றதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தராங்க. இப்படியா நாம நினைக்கிறோம், ஜும்மாவை இப்படியா நாம எடுத்துக்கொள்றோம். அதால நிறைய விஷயங்கள், அதால அவர்களே வெள்ளிக்கிழமையை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்குது, தேடி படிங்க. குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் தேடி படிச்சீங்கன்னா நிறைய விளங்கிக் கொள்ளலாம். என்றாலும் சில விஷயம்.